ஒரு அறிவிப்பு, அன்பின் சுனாமி என்று சொல்லி ஒரு மியூசிக் கான்சர்ட்டு நம்ம அண்ணன் ஐசக் ஜோ அண்ணன் அவர்கள் வந்து YMCAல வருகிற 26ஆம் தேதி ஜனவரி மாதம் YMCAல 6 PM அவங்க நடத்துகிறாங்க. YMCAல ரொம்ப நல்லாயிருக்கும். வாலிபர்கள் மத்தியில் ஒரு மகா பெரிய எழுப்புதலை தேவன் உண்டு பண்ண போகிறார். ஒரு சிறந்த ஒரு பரிசுத்தமுள்ள ஒரு மாமனிதர், நல்ல ஆவிக்குரிய பாடல்கள், செய்திகள் ரொம்ப எல்லாருக்குமே பிளஸட்டாக இருக்கும். ஆகவே நீங்கள் வாங்க. அந்த வீடியோ வந்து டிவியில் போட்டு அதுக்காக ஜெபிக்க சொன்னாங்க. நம்ம சபையில் டிவியில் இதெல்லாம் அந்த ஷார்ட் வீடியோ உங்களுக்கு அனுப்பிச்சிருக்கிறேன். சர்ச் குரூப்பில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. வாட்ஸ்அப்பில் போடுங்க, உங்கள் நண்பர்களுக்கு சொல்லுங்கள். டிக்கெட் வேணும் அப்படின்னு சொன்னால் என்கிட்ட டிக்கெட் இருக்குது, நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அப்படின்னா கூட ஆன்லைனில் டிக்கெட் இருக்குது. isaacjoe.com அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் டிக்கெட் நீங்கள் வாங்கிக்கொள்ளலாம். அதை வாங்கி கொண்டு நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம்.